சொந்த தேசத்தை உரிமையாக்கிக் கொள்ள எப்பொழுதும் வேத வாசிப்பிலும் துதி ஆராதனையிலும் நிலைத்திருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசியுங்கள்.
நாம் இவ்வுலகில் குடியிருக்கும் உடலாகிய கூடாரம் அழிந்து போனாலும் கடவுளிடம் இருந்து கிடைக்கும் வீடு ஒன்று விண்ணுலகில் நமக்கு உண்டு. அது மனித கையால் கட்டப்படாதது, நிலையானது என்பது நமக்கு தெரியும் அல்லவா?
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பரிசுத்த பவுல் உயிரோடு இருந்தபொழுது நம் சொந்த தேசமாகிய பரலோகத்திற்கு சென்று வந்தவர். அவர் பரலோகத்தில் மனித கைகளால் கட்டப்படாத வீடு நம் ஒவ்வொருவருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது என்று திட்டமும் தெளிவுமாக கூறுகின்றார். ஆகவே பிரியமானவர்களே, ஏமாந்து போகாதீர்கள். ஆண்டவர் நமக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற வீட்டை உரிமையாக்கி கொள்ள எப்பொழுதும் பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். இடைவிடாது ஜெபியுங்கள். வேதம் வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். ஏராளம் தான தர்மம் செய்யுங்கள். Praise the Lord.